ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு வந்து சரஸ்வதி பூஜை. என்னால் பூஜைக்கு கலந்துக்க முடியல. முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், அம்மாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு மூணு நாள் கழித்து செக்கப் போவாங்கன்னு. போயிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நேற்று போயிருக்காங்க. அம்மா, அப்பா, அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதனால் என்னால் பூஜையில் கலந்துக்க முடியல. நான் தனியாக இருக்கேன்னா அதனால் வீட்டு வேலை, அப்புறம் காலையில் நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறதுன்னு கொஞ்சம் பிஸி ஆகிடுச்சு. நீங்கள் எல்லாருமே சரஸ்வதி பூஜை எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதை விட என்னோடய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே, கப்பலாக இருக்கிறவங்களுக்கும் சரி, மேரேஜ் ஆனவங்களுக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இன்றைக்கி வந்து எங்களோட ஆனிவர்சரி டேவுமே கூட. நிறைய டைம் உங்களோட ஆனிவர்சரி டேட் எப்போன்னு சொன்னப்போ நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருஷம் வந்து அவங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நான் வீட்டில் இருக்கேன். இந்த மாதிரி நார்மலாக மொபைலில் பேசிக்கிட்டோம். செலிப்ரேஷனும் எதுவும் பண்ண முடியல. ஓகே, நீங்கள் நல்லபடியாக கொண்டாடுங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன டைம் நான் தமிழ்நாடுக்கு போகும்போது நம்ம உதுலா போயிருந்தோம் ஷாப்பிங். உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். பேக் வாங்கினோம், பேகு, கொடை, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வாங்கினோம் உதுலால. ஆனால் இந்த டைம் வந்து ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு காஸ்மெட்டிக்ஸுமே நான் வந்து ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணிட்டேன். அதனால் தமிழ்நாடு போகிறதுக்காக நான் என்னென்ன ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணேங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம தேஜுக்கு நான் என்னென்ன எடுத்தேன்னு பார்த்துக்கலாம். தேஜுக்கு வந்து நிறைய ட்ரெஸ் இருக்குது. அம்மாவுமே சொன்னாங்க, அதிகமாக ட்ரெஸ்ஸை புதுசாக வாங்கி கொண்டுட்டு வந்து குமிக்கிறேன்னு குமிக்காத, ஏன்னா இங்கேருந்து மறுபடியும் எடுத்துகிட்டு போக முடியாமல் போயிடுன்னு பயங்கரமாக கண்டிஷனாக தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரே ஒரு ட்ரெஸ், அதுவும் ரொம்ப கம்மி ரேட், மீஷோவில் வாங்கினேன். இது வந்து இந்த மாதிரி மேலே டாப், இது கூட இந்த சின்ன டிஷர்ட் அழகாக இருந்தது பார்க்கும்போது. மினி, அவங்களும் சின்ன பொண்ணு தானே, அந்த மாதிரி வாங்கினேன். இது வந்து உள்ளே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த டாப் வந்து மேலே யூஸ் பண்ணிக்கலாம். நான் நினச்சேன் இது வந்து காட்டனாக கிடைக்கும்னு, ஆனால் பாலிஸ்டர் இது. ஆனால் அழுக்கெல்லாம் சூப்பராக போகும், ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஷூ ஒன்று வாங்கியிருந்தேன். இதுவுமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். வாங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டேன், அதனால தான் இப்படி காமிக்கிறேன். நான் வந்து பிளாக் கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஆனால் வந்தது க்ரீன் கலரில் வந்திருந்தது. யூஸ் பண்ணி பார்த்தோம், அவளுக்கும் கரெக்டாக இருந்தனால ரிட்டன் பண்ணல, சரி இருக்கட்டும்னு வச்சாச்சு. மெஹந்தி கலர். நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு போகிறதுக்குன்னு காஸ்மெட்டிக்ஸ் வந்து அதிகமாக எதுவும் வாங்கலை. இந்த ஒரே ஒரு இயரிங் தான் வாங்கியிருந்தேன். ஒன் டுவெண்ட்டி ஆர் எவ்வளவோ, அதுவும் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் செம்ம வெயிட்டாக இருக்குது. சும்மாவே அம்மா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, பெரிய பெரிய இயரிங்காக போட்டு காதை பெருசாக இழுக்க போகுதுன்னு. இதுவும் நல்ல வெயிட்டாக இருக்குது. இது ஒன்று வாங்கினேன்.
ஹஸ்பண்டுக்கு வந்து வெறும் ரெண்டே ரெண்டு டிஷர்ட்டு தான், அதனால் நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். அவங்க பொங்கலுக்குமே எதுவுமே எடுக்கலை. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அவர் வந்து காஸ்ட்லியாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அதனால் எங்ககிட்ட காமிக்க மாட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரே ஒரு பிளாக் கலர் லுங்கி காமிச்சிருந்துருப்பேன் தெரியுமா, அந்த கல்ச்சுரல் டான்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது, அது மட்டும்தான். அதுக்கப்புறம் எடுக்கலை. இப்போ நானாக அவங்களுக்கு ரெண்டு டிஷர்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதை வந்து அப்புறம் பார்க்கலாம். போன டைம் வந்து ஃப்ளைட்டில் போனோம், இந்த டைம் வந்து ட்ரெயினில் த்ரீ ஏசி அப்பார்ட்மெண்ட்டு தான் புக் பண்ணியிருக்கோமா. கன்ஃபார்ம் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. டே டுவெண்ட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்போ கிளம்புறீங்கன்னு. டே டுவெண்ட்டி போகிறோம். அதனால் அதுவும் ஏசி அப்பார்ட்மெண்ட் உங்களுக்கே தெரியும் எனக்கு கோல்டில் எவ்வளோ ஹெல்த் ப்ராப்ளம் வரும்னு, ரொம்ப சேஃப்டியாக போகணுன்னு கேப் ஒன்று வாங்கியிருக்கேன். க்ளவுஸ் எல்லாமே ரொம்ப க்ளவுஸு, சாக்ஸு, ஷூ அப்படின்னு ஒரு மாதிரி ட்ரெயினில் இருக்கும்போது வீடியோவில் என் கண்ணை மட்டும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த மாதிரி தான் நாங்கள் கிளம்புறோம். இந்த க்ளவுஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக பார்ப்பீங்க, ஏன்னா நீங்கள் சுடிதாரே யூஸ் பண்ண மாட்டீங்களா சுடிதாரே யூஸ் பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறவங்க தான் ரொம்ப பேர். அதனால் இந்த டைம் குர்த்தி எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபீடிங் குர்த்தி. பாப்பா இன்னும் பால் குடிக்கிறது மறக்கல தானே, அதனால் ஏதாவது ஒரு குர்த்தியாவது ஃபீடிங் குர்த்தி பார்க்குறது கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி எடுக்கணும்னு ஆசை, அதனால் இந்த குர்த்தி எடுத்தேன். ஹேண்டு வந்து த்ரீ ஃபோர்த்து தான். அந்த இடத்துல இப்படி ஒரு லேயர் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த ஹேண்ட்லேயும் நெக்கு கிட்ட இந்த மாதிரி இருக்கும். இருங்க, இந்த குர்த்தி எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு நான் நின்று உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து அம்பர்லா மாடல். நம்ம ஏன் ஹைட்டுக்கு நான் லெகின்ஸ் போட வேண்டாம்னு தான் நினைக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அம்பர்லா மாடல் அழகாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் அம்பர்லா யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் இப்போ தான் நெக்ஸ்ட் இது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து இந்த குர்த்தி. நிறைய பேர் கேட்கலாம், நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை சாரியாக இருக்கட்டும் க்ரீன் அண்ட் ரெட்டில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரியல, இங்கே வந்ததுக்கப்புறம் ரெட்டுக்கும் எனக்கும் ரொம்ப க கனெக்ஷன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுதான். இதுவும் சேம் அந்த த்ரீ ஃபோர்த், ஆனால் இது ஃபீடிங் குர்த்தி இல்லை.
வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும்னு இவங்களும் சொல்லுவாங்க, வாயேன் சும்மா நத்தம் போயிட்டு வரலாம். அந்த மாதிரி நத்தத்துக்கு அதிகமாக போவோம். அப்போ ஈவினிங் டைம் அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கலாம்னு வாங்கியிருந்தேன்.
எல்லாமே நான் காட்டன் தான் செலக்ட் பண்ணியிருந்தேன், ஏன்னா இப்போதைக்கு அங்கே ரொம்ப வெயிலாக இருக்கும் தமிழ்நாடுல, அதனால தான். நெக்ஸ்ட்டு என்னோடய ஃபேவரட் குர்த்தினா இதுதான், பிளாக் கலர். அதை விட ரெட்டு தான். ஆனால் யூஸ் பண்ணி பார்த்தேன், சைஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இது ஃபீடிங் குர்த்தியா இல்லைன்னு தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா போகும்போது காமிச்சிருக்கலாம், இல்லாட்டி நம்ம தமிழ்நாட்டில் அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணி உங்ககிட்ட காமிக்க முடியும்.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நைட்டி. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபீடிங் நைட்டி தான். இங்கே பட்டன் இருக்கும். இதுவுமே அனார்கலி மாதிரி. இங்கே வரைய இங்கே பாருங்கள், ஸ்டிச்சிங் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே வரைய கொஞ்சம் டைட்டாக, அப்புறம் இங்கெல்லாம் லூஸாக இருக்கும். எனக்கு இந்த நைட்டி பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நெக்கெல்லாம் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் கலருமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒன்று எடுத்திருந்தேன். அதிகமாக இந்த டைம் தமிழ்நாடு போகிறதுக்கு நான் தான் ரொம்ப செலவு பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்குமே அதிகமாக எடுக்கலை. நெக்ஸ்ட் இது வந்து நாலாவது குர்த்தி. இதுவுமே சேம் க்ரீன் அண்ட் ரெட்டில். எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்டு தான். இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ஆர் இப்படி தான் எடுத்தேன். ஃபீடிங் குர்த்தி இல்லை, நார்மல் குர்த்தி. அவ்வளோதான் எனக்கு. இந்த குர்த்திஸ் எதுக்குமே நான் இன்னும் லெகின்ஸ் எடுக்கலை. இனிமேல் தான் ஷாப்பிங் பண்ணணும். அதை வந்து கடையில் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு டைம் ஆன்லைனில் ஜெகின் ஒன்று ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணி அது வந்து ஸ்போர்ட்ஸ் பேண்ட்டு மாதிரி வந்துருச்சு. அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுவாங்களே அந்த மாதிரி வந்துருச்சு. அதனால் ஆன்லைனில் சரியாக நம்ப முடியாதுன்னு கடையில் தான் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் அதை இன்னொரு நாள் காமிக்கிறேன். இந்த டிஷர்ட் வந்து ஹண்ட்ரட் கே செலிப்ரேஷன் பண்ணப்போ என்னோடய ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு தான் டெலிவரி ஆச்சு, அதனால் புதுசாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு தெரியல, என்னோடய ஹஸ்பண்டோட உடம்பு ரொம்ப சிறுசு. அவர் யூஸ் பண்ணுற டிஷர்ட் எல்லாம் நல்லா பெருசாக இருந்தால் தான் அவருக்கு பிடிக்கும் போல். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காரோ என்னவோ. இந்த மாதிரி டிஷர்ட் அதுவும் எல்லாமே பிளாக்காக வேணும். ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் இதே மாதிரி நல்ல பெரிய பெரிய கை அப்படிதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இது ஒன்று நானாக விரும்பி ஆர்டர் பண்ணது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தா இது என்னங்க அப்படின்னு கூட ஃபீல் பண்ணுவீங்க. என்ன பண்ணுறது, அவரோட அவருக்கு பிடிக்கிற மாதிரி எடுக்கணும்ல. இங்கே பாருங்க, இம்பாசிபிள். அவங்க அவங்க கொஞ்சம் எப்படி தெரியுமா, நீ சொல்கிறத நான் கேட்கணும்னு நீ நினச்சேன்னா அது நடக்கவே நடக்காது, அப்படி ஒரு கேரக்டர். அதனால் இப்படி. அதுவும் இந்த டிஷர்ட் வாங்கி கொடுத்தப்ப ரொம்ப பிடிச்சிருந்ததா, ஏன்னா அவருக்கு கேரக்டருக்கு மேட்சாக இருந்த மாதிரி இருந்ததுங்களா. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் இப்படிலாம் இருக்கிறது பிடிக்கும். அதனால் ஷாப்பிங் பண்ணது இவ்வளோதான். இந்த டைம் எனக்கு அதிகமாக செலவு பண்ணியிருக்கேன். இவ்வளோதான் நாங்கள் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு போகிறதுக்கு. பேக் எல்லாமே இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருக்குது டைம். நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு பேகு வாஷ் பண்ணணும். தமிழ்நாடு போகிறதுக்கு பேக்கிங்குமே இன்னும் இருக்குது. தமிழ்நாடு போகிறப்ப பேக்கிங் பண்ணுவேன்ல, அதை ஒரு நாள் நான் வீடியோ போடுறேன். ஓகே, நான் எடுத்திருந்த குர்த்திஸ் எது எது நல்லா இருந்தது, எது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.